தயவு செஞ்சு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து உடனே விசாரிங்க அப்படின்னு ராகுல் காந்தி வெளிப்படையா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில டீடைலா ஒரு கட்டுரை எழுதி மோடி அரசாங்கம் தேர்தலை மையமாக வச்சு என்னென்ன ஃப்ராட் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னும் சில மாசத்துல நடக்க இருக்கக்கூடிய பீகார் எலெக்ஷன்லயும் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்லயும் மிகப்பெரிய ஃப்ராடு வேலை செய்யறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் சில உள்ளடி வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உச்ச நீதிமன்றம் உடனே இந்த வழக்கு எடுத்து விசாரணைங்க, போதிய ஆதாரங்களை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில வெளியிட்டிருக்கிறார். உச்சநீதிமன்றம் இதை உடனே விசாரிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். எதுக்காக ராகுல் காந்தி திடீர்னு இப்படி ஒரு கட்டுரையை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதினாரு? அந்த கட்டுரையில மிக முக்கியமான 5 விஷயங்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அது என்னென்ன, ஏன் உச்சநீதிமன்றத்தை இப்ப தலையிட சொல்றார், இதுக்கு பின்னாடி நடந்துட்டு கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு அதிரடியான ஒரு கட்டுரையை வந்து ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவும் மிகப்பெரிய விவாதம் அந்த கட்டுரையை மையமா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வெறும் சாதாரண கட்டுரை மட்டும் கிடையாது, இதில் நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். உச்சநீதிமன்றம் இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய விசாரணையை நடத்தணும், அதாவது சுயமோட்டாவா அவங்களா தன்னிச்சையா வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு செய்யுங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்கிறார். ஏற்கனவே நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் என்னென்ன ஊழல்கள்லாம் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம இதை மையமாக வச்சு அடுத்த பீகார் தேர்தலோ இல்ல வெஸ்ட் பெங்கால் தேர்தலையோ இந்த மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான ஃப்ராடுகள்லாம் செய்ய போறாங்க அப்படிங்கிறது குறித்து தான் அந்த கட்டுரையில ரொம்ப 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 விரிவாக எழுதியிருக்கார். பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டா எழுதியிருக்காரு. என்னென்ன நடந்திருக்கு, இவங்க சட்ட திருத்தங்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம தேர்தல் நடக்கும்போது என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாத்தையும் விரிவா எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரை இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் பண்ணிருக்கு. அதுல முதல் பாயிண்ட் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்தியா முழுக்க தேர்தல் நடத்துறது தேர்தல் ஆணையம். இவ்வளவு பெரிய தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்யறதுக்குன்னு ஒரு முறை இருக்கணும் இல்லையா? அந்த முறையில இவங்க சில உள்ளடி வேலைகளை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 2023 உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அது வந்து அனு பன்வாலா கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ்ல அதை விசாரிச்ச உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க தேர்தல் நடத்தக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய குழு இருக்கணும். அந்த குழுவுல நாட்டோட பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா சிஜேஐன்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, இவங்க 3 பேரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வெளிப்படையாக ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு இடைக்கால தீர்ப்பா இருந்தாலும் இதை மையமாக வச்சு ஒரு புது சட்டத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தையும் கேட்டுக்கிறாங்க. அப்போ மத்திய அரசாங்கத்துக்கிட்ட உச்ச நீதிமன்றம் ஒரு ஃப்ரேமெட்டை கொடுக்குது. நீங்க தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும்னா அதுல பிரதமர் இருக்கணும், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், அது மட்டும் இல்லாம மூணாவதாக நீதித்துறையினுடைய தலைவர் CJI, chief justice of India, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும். இவங்க 3 பேரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஃப்ரேமை கொடுத்து புது சட்டத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்துல இந்தியாவினுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், மற்ற எலெக்ஷன் கமிஷனர், மொத்தம் 3 எலெக்ஷன் கமிஷனர், ஒருத்தர் சீஃப், 2 வந்து அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடியவங்க. இவங்களை எல்லாத்தையும் தேர்வு செய்யறதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதுல முதல்ல ஒரு சர்ச் கமிட்டி போடுறாங்க. அந்த சர்ச் கமிட்டியில யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிலிட்டின்னு தேடி எடுப்பாங்க. தேடி எடுத்ததுக்கு பிறகுதான் செலெக்ஷன் கமிட்டி. இந்த செலெக்ஷன் கமிட்டியில யார் யார் இருப்பாங்க, அதுக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிச்சல்ல வந்து 3 பேர். அந்த 3 பேர்த்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே இல்லாம பண்ணிட்டாங்க. பிரதமர் இருப்பாரா, அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்களா? இது இல்லாம மூணாவது இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மினிஸ்டர், அது அமித்ஷாவா இருக்கலாம், ராஜா சிங்கா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அந்த கேபினெட் மினிஸ்டர்ல யாரோ ஒருத்தங்க இருப்பாங்களா. இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வாங்களா. இதுல 2:1, அதாவது 3 பேர்த்துல மெஜாரிட்டி எது கிடைக்குதோ அதை வச்சு அடிப்படையில் முடிவெடுக்கப்படுமா. இதுல என்ன மெஜாரிட்டி வேண்டி கிடக்கு? மொத்தமே 3 பேரு. அதுல பிரதமரும் பிரதமரால் நியமிக்கப்பட்ட மினிஸ்டரும், இவங்க 2 பேரும், இன்னொன்னு எதிர்க்கட்சி தலைவர். இப்ப எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, ஒரு தேர்தல் ஆணையரை புதுசா அவங்க தேர்வு செய்யறாங்க அப்படின்னா ராகுல் காந்தி வேண்டான்னு சொன்னா மோடி அமித்ஷா உடனே கேட்டுக்குவாங்களான்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி இருக்கு. 3 பேர்த்துல 2 பேர் ஒப்புதல் கொடுத்துட்டா தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யலாம். இங்க மோடியும் அமித்ஷாவும் முடிவு பண்ணிட்டா ராகுல் காந்தி சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, அவருக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலினாலும் சரி, வந்தாலும் சரி வரலினாலும் சரி, அவங்க தேர்தல் ஆணையர் தேர்வு செய்வாங்க. இதுக்கு ஒரு சட்டமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தேர்வு குழுல இருக்கணும் அப்படின்னு தீர்ப்பே இருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நீங்க சட்டத்தை உருவாக்கியிருக்கணும். நீங்க ஏன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக ஏதாவது ஒரு கேபினெட் மினிஸ்டர் அப்படின்னு மாத்துனீங்க? அப்ப இதுக்கு பின்னாடியே ஒரு உள்ளடி வேலை இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யற குழுவுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது, அவர் இருந்தா நமக்கு பல பாதகமான வேலைகள் நடந்துரும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இதனாலதான் உங்களுடைய நேர்மையின் மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகமே வந்திருக்கு. ஏன்னா நீங்க சரியான ஆட்களாக இருந்தா, நீதிபதி இருந்தா என்ன, யாரு வேணா இருந்தா என்ன, நீங்க பாட்டுக்கு வந்து சட்டத்தை கொண்டு வர வேண்டியதானே? எதுக்காக சிஜேஐன்னு சொல்லக்கூடிய தலைமை நீதிபதி இல்லாம பண்றீங்க? இதைத்தான் முதல் கேள்வியாக ராகுல் காந்தி வச்சிருக்கிறார். ரெண்டாவது கேள்வியாக ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல், அதாவது மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கும்போது ஃபேக் ஓட்டர்ஸ் எப்படி இவங்க உள்ள வந்தாங்க, அதாவது போலி வாக்காளர்களை எப்படி இவங்க உள்ள இன்சர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து விரிவா பேசியிருக்கிறார். அவர் என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் காமிக்கிறார் அப்படின்னா, 2019 இதே மகாராஷ்டிரால தேர்தல் நடந்திருக்கு. 2019 மேல நாடாளுமன்ற தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அன்னைக்கு ஓட்டு போட தகுதி உள்ளவங்க, அதாவது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 8.98 கோடி அப்படிங்கிறாங்க. இது 2019. கரெக்டா 5 வருஷம் கழிச்சு மகாராஷ்டிரால திரும்பியும் தேர்தல் நடக்குது. என்ன, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. எப்ப நடக்குதுன்னா 2024 மே. சரியா 5 வருஷம் கழிச்சு மகாராஷ்டிரால பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அன்னைக்கு ஓட்டு போடுறவங்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய வாக்காளர், அதாவது தகுதியுடைய வாக்காளர்கள் 9.29 கோடி.
கிட்டத்தட்ட 31 லட்சம் பேர் அதிகமாயிருக்காங்க. அதாவது 2019 மேலிருந்து 2024 மே வரைக்கும் இந்த இடைப்பட்ட 5 ஆண்டுகள் காலகட்டத்தில் புதுசா 18 வயசை தாண்டி ஓட்டு போடுறதுக்கு வரக்கூடிய புது வாக்காளருடைய எண்ணிக்கை 31 லட்சமாக அதிகரித்திருக்கிறது. நியாயமான அதிகரிப்பு தான். ஸோ இது 5 வருஷத்துல 31 லட்சம் அதிகமாயிருக்கு. சரி, 2024 மே மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, மோடி பிரதமராகிறாரு, ஜெயிக்கிறாரு, உட்கார்றாரு. இதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில மாதங்கள் கழித்து மகாராஷ்டிராவில் திரும்பவும் சட்டமன்ற தேர்தல் நடக்குது, மாநில முதலமைச்சருக்கான தேர்தல் நடக்குது. இதுக்கு என்ன நடக்குதுன்னா ஒரு 5 மாச கேப் கழிச்சு, அதாவது இந்த தேர்தல் முடிஞ்சு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 5 மாசம் கழிச்சு புது வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. இந்த புது வாக்காளர் பட்டியல் எடுத்து பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிறாரு. திடீர்னு 41 லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு போடுற தகுதி வந்துருச்சு. திடீர்னு 18 வயசை தாண்டிட்டான். எத்தனை பேர்? 41 லட்சம் பேர். எத்தனை மாசத்துல? 5 மாசத்துல. 5 வருஷத்துல 31 லட்சம் தான் அதிகரிச்சிருக்கு. ஆனா 5 மாசத்துல திடீர்னு 41 லட்சம் வாக்காளர்கள் எப்படி அதிகமானார்கள்? இந்த கேள்விக்கு தான் விடையே இல்லாமல் இருக்கு. இது ஆதாரத்தோடு ராகுல் அம்பலப்படுத்தி இருக்கிறார். வெளிப்படையா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்திட்ட கேள்வி கேட்கிறார், இது எப்படி அதிகமாச்சு சொல்லு, எந்தெந்த தொகுதியெல்லாம் அதிகமா இருக்கு? இதுதான் அங்க மிக முக்கியமான ட்விஸ்டே. எந்தெந்த தொகுதியிலெல்லாம் திடீர்னு ஓட்டு போடக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்குன்னு பார்க்கும்போது பாஜக எங்கெங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்களோ அங்கங்கெல்லாம் புது வாக்காளர் வந்திருக்கான், புதுசா ஓட்டு போடுற வந்திருக்கிறான், ஓட்டு அதிகமாயிருக்கு. இங்கதான் ட்விஸ்டே இருக்கு. மூணாவது பாயிண்ட், வெளிப்படையாக ராகுல் காந்தி சில ஆதாரங்களை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சாயங்காலம் 5 மணிக்கு, அதாவது தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா மகாராஷ்டிரால, அந்த அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு எவ்வளவு பேர் இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சதவீதத்தை வெளியிடுறாங்க. அது எத்தனை சதவீதம் அப்படின்னா 58.22%. சரி, ஒரு 5 மணி தேர்தல் அதிகபட்சமா இன்னும் 1 மணி நேரம் நடக்குமா? 6 மணி, சரி 7 மணி வரைக்கும் நடக்குமா? ஒரு 2 மணி நேரம் கூட தேர்தல் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த அடுத்த நாள் எவ்வளவு பேர் மொத்தமா ஓட்டு போட்டிருக்கான் அப்படின்னு பர்சன்டேஜ் வெளியிடும் போது 66.05% நிக்குது. அது எப்படி சாயங்காலம் 5 மணிக்கு மேல திடீர்னு 7.83, 8% ஓட்டு அதிகமாச்சு? 8%ங்கிறது சாதாரண கிடையாது. 76 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான். சாயங்காலம் 5 மணிக்கு மேல கிட்டத்தட்ட 6 மணி இல்லை 7 மணிக்குள்ள ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள 76 லட்சம் பேர் எப்படி ஓட்டு போட்டான், யார் ஓட்டு போட்டா, எந்தெந்த தொகுதியில ஓட்டு போட்டான், இது எல்லாம் தான் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து ராகுல் காந்தி இன்னும் சில ஆதாரங்களை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2009 தேர்தல், 2014 தேர்தல், 2019 தேர்தல், இந்த 3 தேர்தலையும் கம்பேர் பண்றாரு. சாயங்காலம் 5 மணிக்கு எவ்வளவு வந்து ஓட்டு வந்திருக்குன்னு கேட்டால் 2009 60% சொல்லுவாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது அடுத்த நாள் தேர்தலினுடைய மொத்த சதவீதத்தை வெளியிடும் போது 1% கூடியிருக்கு. 60ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த 60 தான் மெயின்டைன் ஆயிருக்கு. அதாவது 59.50, ஒரு 50% வந்து குறைஞ்சிருக்கு. 2014 62% 5 மணிக்கு சொன்னாங்க. அடுத்த நாள் வெளியிடுறப்ப 63, 1% கூடியிருக்கு. 2019 60.46% சொன்னாங்க. அடுத்த நாள் வெளியிடும் போது 0.64% தான் கூடியிருக்கு. ஆனா இதுல மட்டும்தான் பாத்தீங்கன்னா 58ல இருந்து 66 மாறி இருக்கு, 7.83% கூடியிருக்கு. இது எப்படி நடந்துச்சு?
அப்போ சாயங்காலம் 5 மணிக்கு மேல எக்கச்சக்கமான பேர் போய் ஓட்டு போட்டிருக்கான். அவன்லாம் யாருக்கு ஓட்டு போட்டான், எங்க ஓட்டு போட்டான், இதைத்தான் அவர் நாலாவது பாயிண்ட்ல சொல்றாரு. நாலாவது பாயிண்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிராவில் தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் கிட்டத்தட்ட 1 லட்சம் பூத் இருந்துச்சு. இந்த 1 லட்சம் பூத்துல 12,000 பூத்துல தான் புது வாக்காளர்கள் நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது 85 எம்எல்ஏ தொகுதிக்குள்ள 12,000 பூத்துல தான் இவ்வளவு புது வாக்காளர் வந்திருக்கான். 5 மணிக்கு மேல இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கான். இந்த 85 தொகுதியிலையும் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு. போன தேர்தலில் இதே 85 தொகுதியில பாஜக மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அப்ப பாஜகவுக்கு எங்கெங்கெல்லாம் பின்னடைவு இருந்திருக்கோ அந்த தொகுதியை பார்த்து அங்க சில பூத்துகள்ல போலி வாக்காளர்களை கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சு ஓட்டு போட வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி இந்த பத்திரிகையினூடாக அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதுல இன்னும் ஷாக்கான விஷயத்தை அந்த நாலாவது பாயிண்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த 85 தொகுதியிலையும் பாஜக ஜெயிச்சிருக்கு. 12,000 தொகுதியில மட்டும்தான் 5 மணிக்கு மேல வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. பேலன்ஸ் 88,000 பூத் இருக்கு. 12,000 பூத்துல மட்டும்தான் வாக்கு அதிகமா இருக்கு. 88,000 பூத்துல வாக்கு அதிகமாகவே இல்லை. 12,000 பூத்துல மட்டும்தான் வாக்கு அதிகமாயிருக்கு. அதுல 85 தொகுதிக்குள்ளதான் நடந்திருக்கு. அந்த 85லயும் பாஜக ஜெயிச்சிருக்குங்கிற ஆதாரத்தை போட்டு உடைக்கிறாரு. குறிப்பாக கமதி அப்படிங்கக்கூடிய ஒரு தொகுதியை மட்டும் எக்ஸாம்பிளா வச்சு ராகுல் காந்தி ஒரு சில விஷயத்தை வந்து சொல்ல வர்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, 2024 லோக்சபா தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தலில். அங்க காங்கிரஸுக்கு 1.36 லட்சம் ஓட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பிஜேபிக்கு 1.19 லட்சம் ஓட்டு இருந்துச்சு. இது 2024 மே மாசம் நடந்த பாராளுமன்ற தேர்தல். அதுக்கு பிறகு சில மாசங்களுக்கு பிறகு, ஒரு 5-6 மாசங்களுக்கு பிறகு மகாராஷ்டிரால சீஃப் மினிஸ்டர் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் நடக்கும்போது ஏற்கனவே காங்கிரஸுக்கு இருந்த 1.36 லட்சம் ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, அதே ஓட்டு தான் அங்க இருக்கு. ஆனா 5-6 மாசம் கழிச்சு நடந்த தேர்தலில் பாஜகவுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா 1.75 லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. இந்த ஓட்டு எப்படி விழுந்துச்சு? திடீர்னு பாத்தீங்கன்னா 56,000 ஓட்டு அந்த ஒரு தொகுதி, கமதிங்கிற ஒரு தொகுதியில மட்டும் விழுந்திருக்கு பாஜகவுக்கு. இந்த 56,000 ஓட்டும் எப்படி விழுந்துச்சு, யார் விழுந்துச்சு? இந்த 56,000 ஓட்டு புதுசா விழுந்திருக்கு இல்லையா, திடீர்னு அதிகமா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் அந்த பூத்துகள்ல அந்த எம்எல்ஏ சட்டமன்றத்துக்குள்ள 35,000 புது ஓட்டு வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இப்ப இந்த கேள்விதான் கேட்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, 5 மாசத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலுக்கும் 5 மாசம் கழிச்சு நடக்கக்கூடிய தேர்தலுக்கும் பெரிய வித்தியாசங்கள் வருது. திடீர்னு உங்களுக்கு ஒரு 56,000 ஓட்டு அதிகமாயிருக்கு. அந்த தொகுதியில போய் பார்த்தா கிட்டத்தட்ட 35,000 40,000 ஓட்டு புதுசா ஆள் வந்திருக்கான். இவன்லாம் யாரு, எப்படி வந்தான், ஏன் கரெக்டா பாஜகவுக்கே ஓட்டு போடுறான்? இந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்டிருக்கிறார் அந்த நாலாவது பாயிண்ட்ல. அஞ்சாவது பாயிண்ட்ல அவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திடீர்னு மோடி அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, அதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. Election rule section 93/2A to restrict access to CCTV footage and electronic records. அதாவது ஒரு பூத் இருக்குன்னா அந்த பூத்துல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சிசிடிவி ரெக்கார்ட் பண்ணும், வீடியோ கேஜெட்ஸில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ஓட்டர் மெஷின் இருக்குது, விபிடி பேட் இருக்குது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுவதற்கான உரிமை இந்திய குடிமக்களுக்கு இருக்கு, எந்த அமைப்புக்கு வேண்டுமானாலும் இருக்கு. முறையா போய் அரசாங்கத்திட்ட கேட்டு ஆர்டிஐ போட்டு தகவல் எடுக்கலாம், இது விசாரணையும் பண்ணலாம், உச்சநீதிமன்றம் நினைச்சாலும் எடுத்து விசாரணை பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸோ இல்லை எக்யூப்மெண்ட்ஸை யாரும் எடுத்து விசாரிக்க முடியாது, அதை யாரும் எடுத்து திரும்ப பயன்படுத்த முடியாது, அரசு கொடுக்காதுன்னு சட்டத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டான். இதை எதுக்கு அவங்க க்ளோஸ் பண்ணா தெரியுங்களா? ஹரியானால ஒரு பெரிய பஞ்சாயத்து போச்சு. என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வேணும், அங்கே நிறைய ஃப்ராட் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பஞ்சாயத்து வர்றப்போ ஹைகோர்ட்டே உத்தரவிட்டாங்க. என்னென்னு உத்தரவிட்டாங்க அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்ற எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பூத்தில் தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தேர்தல் குறித்து நம்பகத்தன்மையோடு விசாரணை நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக இதையெல்லாம் எடுத்து நீங்கள் விசாரிக்கலாம்னு ஹைகோர்ட் உத்தரவிட்டதுக்கு பிறகு அவசர அவசரமாக சட்டத்தை திருத்தி இதெல்லாம் நீங்கள் எடுத்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. ஸோ அப்போ பல விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. இதுல பல பேர் வெளிப்படையாக என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ராகுல் காந்தி ஏன் இப்போ வந்து இவ்வளவு ஆதாரத்தை கொட்டிட்டு இருக்காரு, மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்ச உடனே இதை செய்ய வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்த உடனே எக்கச்சக்கமான அறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் ராகுல் காந்தியும் சேர்ந்து அப்பிருந்தே பேசிட்டு தான் இருக்காரு. ஆனா யாருமே திரும்பி பார்க்கல. இன்னைக்கு அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு நீண்ட கட்டுரையாக எழுதி வெளியிட்டிருக்கிறார் ஆதாரத்தோடு. அதனால் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அவர் எதுக்காக இந்த நேரத்தில் இவர் எழுதி வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாசத்துல பீகார்லையும் வெஸ்ட் பெங்காலையும் தேர்தல் வருது. இந்த தேர்தலில் ஏதாவது ஊழல் நடந்துவிடக்கூடாது, இதுவே போல ஃபோர்ஜரி ஃப்ராடு வேலைகள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எச்சரிக்கை பண்ணுவதற்காக இந்த கட்டுரையை இப்போ எழுதி நேரடியாக உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் இது என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சோமோட்டாவா இந்த வழக்கை எடுத்து அவங்களே விசாரிக்கணும் அப்படிங்கிற மன்றாட்டை ராகுல் காந்தி உச்சநீதிமன்றத்திடம் முன்வைத்திருக்கிறார். வரக்கூடிய பீகார், வெஸ்ட் பெங்கால் தேர்தலையும் நேர்மையான டிரான்ஸ்பரண்டான நடைமுறைகள் கடைபிடிக்கப்படணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாகவும் அவர் முன் வச்சிருக்கிறார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், உச்சநீதிமன்றம் வந்து ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரத்தை மையமாக வச்சு இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பா உச்சநீதிமன்றம் இதை எடுத்து விசாரிக்கணும். தனி குழு அமைத்து இது குறித்து ஒரு விசாரணை நடத்தப்பட்டால் மட்டும்தான் தேர்தலின் மீது, தேர்தல் ஜனநாயகத்தின் மீது இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாகும், நம்பிக்கை பிறக்கும், நம்பிக்கை வலுப்படும்.